வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பன்னிரெண்டாம் பாடம் கார்பனைல் சேர்மங்கள் அப்படின்ற பாடத்தில் ஆல்டால் குறுக்கவினை அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கார்ப கார்பனைல் சேர்மங்கள் அப்படின்னா என்ன? ஆல்டிஹைடு, கீட்டோன் இது ரெண்டு தான் கார்பனைல் சேர்மங்கள். மெயினாக ஆல்டிஹைட்னா ஒரு அல்கைல் குரூப்போட சிஹெச்ஓ அப்படின்ற வினை செயல் தொகுதி இருக்கும். கீட்டோன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் அல்கைல் குரூப்பு, நடுவில் சி டபுள் பாண்ட் ஓ தொகுதி இருக்கும். இப்போ நம்ம என்ன என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆல்டால் குறுக்க வினை ஆல்டிஹைட்லையும் நடக்கும், கீட்டோன்லையும் நடக்கும். இந்த ஆல்டால் குறுக்க வினைனா என்ன? ஆல்டால் குறுக்க வினை எந்த மாதிரி ஆல்டிஹைட்லையும் எந்த மாதிரி கீட்டோன்லையும் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்டிஹைடில் மெயினாக ஆல்ஃபா ஹைட்ரஜன் ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கும் ஆல்டிஹைடில் தான் இந்த ஆல்டால் குறுக்க வினை நடக்கும். அப்போ ஆல்ஃபா ஹைட்ரஜன் இல்லாத ஆல்டிஹைட்னா ஆல்டால் குறுக்க வினைக்கு உட்படாது. ஆல்ஃபா ஹைட்ரஜன் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ யாரெல்லாம் ஆல் ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கும், ஆல்ஃபா ஹைட்ரஜனா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும். அசிட்டிக் அமிலம், அசிட்டிக் அமிலத்தோட ஆல்டிஹைடு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா அசிட் ஆல்டிஹைடு. அதுக்கு பேர் என்னது? Acid aldehyde. அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ. இப்போ வினை செயல் தொகுதி ஆல்டிஹைடு. இந்த ஆல்டிஹைடு இணைந்திருக்கக்கூடிய கார்பன், இந்த கார்பனுக்கு பெயர் ஆல்ஃபா கார்பன். இதுக்கப்புறம் இன்னொரு கார்பன் இருக்குது அப்படின்னா அந்த கார்பனுக்கு பெயர் பீட்டா கார்பன் அப்படின்னு பேர். அப்போ ஆள் வினை செயல் தொகுதி இருக்கக்கூடிய கார்பனுடன் வினை செயல் தொகுதி இணைந்திருக்கக்கூடிய கார்பனுக்கு பேர் ஆல்ஃபா கார்பன், அடுத்த கார்பனுக்கு பேர் பீட்டா கார்பன். இந்த ஆல்ஃபா கார்பனில் ஹைட்ரஜன் இருந்தால் மட்டும்தான் ஆல்டால் குறுக்க வினைக்கு உட்பட முடியும் அந்த சேர்மம். ஆல்ஃபா ஹைட்ரஜன் இல்லை அப்படின்னா அந்த சேர்மங்கள் எல்லாம் அந்த தொகுதிகள் எல்லாம் என்ன செய்யாது அப்படின்னா ஆல்டால் குறுக்க வினைக்கு உட்படாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மால்டிஹைடு எடுத்துக்கிட்டேன், ஹெச்சிஹெச்ஓ. சிஹெச்ஓ அப்படின்றது வினை செயல் தொகுதி. வினை செயல் தொகுதியுடன் கார்பன் கிடையாது. அப்போ ஆல்ஃபா கார்பன் கிடையாது. ஆல்ஃபா கார்பன் இருந்து ஆல்ஃபா கார்பனில் ஹைட்ரஜன் இருந்தால் தான் அது ஆல்ஃபா ஹைட்ரஜன் சொல்ல முடியும். கார்பனுடன் இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜனை நம்ம ஆல்ஃபா ஹைட்ரஜன் அப்படின்னு எடுத்துக்கிற முடியாது. வினை செயல் தொகுதி அது கூட இணைந்திருக்கக்கூடிய கார்பன் ஆல்ஃபா கார்பன், அந்த ஆல்ஃபா கார்பனில் ஹைட்ரஜன் இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ ஃபார்மால்டிஹைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மால்டிஹைடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆல்டிஹைடில் ஆல்ஃபா ஹைட்ரஜன் கிடையாது. அப்போ ஆல்டால் குறுக்க வினைக்கு உட்படாது. அடுத்து இன்னொரு example C six H five C H O, இதுக்கு பேர் பென்சால்டிஹைடு. அப்போ பென்சால்டிஹைடை பொறுத்த வரைக்கும் பென்சால்டிஹைடில் வினை செயல் தொகுதி வினை செயல் தொகுதி பென்சீன் வளையத்தில் சேரும் பொழுது ஒரு ஹைட்ரஜனை நீக்கிட்டு தான் அந்த வினை செயல் தொகுதி சேர்ந்துருக்கும். அப்போ அந்த சே நீக்கிட்டு சேர்ந்த ஹைட்ரஜன் இல்லை. அப்போ வினை செயல் தொகுதி இருக்கக்கூடிய அந்த கார்பனில் ஹைட்ரஜன் இருக்காது. அப்போ பென்சால்டிஹைடும் ஆல்டால் குறுக்க வினைக்கு உட்படாது. அப்போ ஆல்டால் குறுக்க வினைக்கு உட்படாத சேர்மம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஃபார்மால்டிஹைடும் பென்சால்டிஹைடும். அப்போ அசிட்டால்டிஹைடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேர்மம் ஆல்டால் குறுக்க வினைக்கு உட்படும். அப்போ இந்த வினையில் என்ன நடக்குது? குறுக்க வினைனா என்ன? உள்ள ரெண்டு மூலக்கூறு ரெண்டு சேர்மங்கள் சேரும் பொழுது உள்ளேருந்து நீரானது அமோனியா ஏதாவது என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நீக்கப்பட்டு வினை ஃபார்ம் ஆகிருக்கும். அப்போ அந்த வினைக்கு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா குறுக்க வினை அப்படின்னு பேர். இங்கே இரண்டு மூலக்கூறு அசிட்டால்டிஹைடு எடுத்திருக்கோம். முதல் மூலக்கூறு சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ, இரண்டாவது மூலக்கூறு சி சிஹெச்ஓ அப்படின்றத நான் பிரித்து கூட போட்டுக்கலாம். சிஹெச் டபுள் பாண்டு ஓ அப்படின்னு இருக்கும். அடுத்து ரெண்டாவது அசிட்டால்டிஹைட், அதில் சிஹெச் த்ரீன்னு போடணும். அதில் நான் சிஹெச் டூ போட்டுட்டு ஒரு ஹைட்ரஜனை தனியாக வெளியில் போட்டிருக்கேன், சிஹெச்ஓ. அப்போ இந்த வினை நடக்கணும்னா என்ன காரணியை பயன்படுத்தலாம் அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடு, நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடு தான் வினை காரணியாக பயன்படுத்தப்படுகிறது. அப்போ வினை என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய ஆல்டிஹைடில் இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜன் நீக்கப்பட்டு இந்த ஆக்சிஜனுடன் சேரப்படும். அப்போ சேர்க்கப்படும் பொழுது என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சிஹெச் த்ரீ சிஹெச் ஓஹெச். அப்போ இது இங்கே வந்துருச்சுன்னா மிச்சம் இருக்கிற ஆள் யார் அப்படின்னா சிஹெச் டூ சிஹெச்ஓ. அப்போ இந்த சேர்மத்தில் ஆல்டிஹைடும் இருக்குது, ஆல்கஹாலும் இருக்குது. அதனால இதற்கு பேர் ஆல்டால். இதற்கு பேர் என்னது? ஆல்டால். இங்கே என்ன ஆல்டிஹைடு அப்படின்னா அசிட்டால்டிஹைடு இருக்குது. அதனால இதுக்கு பேர் அசிட்டால்டால், அசிட்டால்டால், அசிட்டால்டால் அப்படின்னு பேர். இப்போ இந்த சேர்மத்தில் தொடர்ந்து வினை நடக்க நடக்கும் பொழுது இந்த சேர்மமானது வெப்பப்படுத்தப்பட்டால் இந்த வினை செயல் தொகுதி alpha carbon beta carbon, alpha கார்பனில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஹைட்ரஜன்லேருந்து ஒரு ஹைட்ரஜனும் பீட்டா கார்பனில் இருக்கக்கூடிய இந்த சிஹெச்சோட இணைந்து இருக்கக்கூடிய ஓஹெச்சும் என்ன செய்யும் அப்படின்னா வெளியில் போயிடும். வெளியில் போயிட்டால் இந்த கார்பனுக்கும் இந்த கார்பனுக்கும் நடுவே இரட்டை பிணைப்பு இங்கே உருவாகும். இங்கேருந்து ஒரு ஹைட்ரஜன் போயிருக்கு, இங்கேருந்து ஒரு ஓஹெச் போயிருக்கு. அப்போ கிடைக்கக்கூடிய சேர்மம் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா C H three single bond C H double bond O H போயிருச்சு, சிஹெச் டூவில் ஒரு ஹைட்ரஜன் போயிருச்சு, சிஹெச் சிஹெச்ஓ. இந்த சேர்மத்துக்கு பெயர் குரோட்டனால்டிஹைடு.
இது ஆல்டிஹைடு. ஆல்டிஹைட்லேயே இரட்டை பிணைப்பு இருக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நிறைவுறாத ஆல்டிஹைட், நிறைவுறாத ஆல்டிஹைட் குரூப் இது. இப்போ இந்த ஆல்டால் குறுக்க வினையில் வினை நடக்கிறது. அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மூணு ஸ்டெப்பில் வினை நடக்கும். அப்போ முதல் படி, முதல் படியில் என்ன வினை நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா படி ஒன்று என்ன நடந்திருக்கும் அப்படின்னா கார்பன் எதிரயனி உருவாதல். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கார்பன் எதிரயனி, எதிரயனி உருவாதல். நீர்த்த sodium hydroxide N A O H, N A plus ஆகவும் ஓஹெச் மைனஸ் ஆகவும் பிரிஞ்சிருக்கும். இந்த ஓஹெச் மைனஸுடன் ஒரு ஆல்டிஹைட் குரூப், ஒரு ஆல்டிஹைட் குரூப்பு சிஹெச் டூ ஹைட்ரஜனை தனியாக பிரித்து போட்டிருக்கேன், சிஹெச்ஓ. அப்போ ஒரு ஆல்டிஹைட் குரூப்போட சோடியம் ஹைட்ராக்சைடு வினைபட ஆரம்பிக்குது. அப்போ அது சோடியம் ஹைட்ராக்சைடில் இருக்கக்கூடிய ஓஹெச் மைனஸ் ஆனது இந்த ஹைட்ரஜனை என்ன செய்யும் அப்படின்னா வாங்கிக்கிறோம், பிடிச்சி இழுக்கும். அப்போ ஹைட்ரஜன் இந்த எலக்ட்ரானை கொடுத்துட்டு ஹச் ப்ளஸ்ஸாக வெளியில் போயிடும். அப்போ ஹச் ப்ளஸ்ஸாக வெளியில் போயிருச்சுன்னா ஹச் ப்ளஸும் ஓஹெச் மைனஸும் சேர்ந்து நீர் மூலக்கூறுவாக உருவாகும். அப்போ இங்கே என்ன ஃபார்ம் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஹெச் டூ சிஹெச்ஓ. இந்த கார்பன் எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டதுனால கார்பன் எதிரயனியாக மாறி இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ப ஸ்டெப்பில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா கார்பன் எதிரயனி உருவாகிருக்கு. அப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பில் என்ன நடக்கும் அப்படின்னா படி ரெண்டு ஆல்காக்சைடு உருவாதல். இந்த எதிரயனி கார்பன் எதிரயனியானது இன்னொரு ஆல்டிஹைடை போய் தாக்கும். அப்போ இன்னொரு aldehyde C H three C double bond O hydrogen plus carbon எதிரயனி உடைய ஆல்டிஹைட் மைனஸ் சிஹெச்ஓ. இந்த மைனஸ் இந்த கார்பன் ஆனது இங்கே தாக்கப்படும் பொழுது இந்த கார்பனோட இணைதிறன் ஐந்து என்று ஆயிரும். அப்போ அந்த இணைதிறனை சரி பண்ணுறதுக்காக இங்கே உள்ள எலக்ட்ரான் என்ன ஆயிரும், ஆனால் இங்கே ஷிஃப்ட் ஆயிரும். அப்போ ஆக்சிஜன் மைனஸாக மாறிடும். அதனால தான் இதுக்கு பேர் ஆல்காக்சைடு அயனி உருவாதல் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் என்னது அப்படின்னா ஆல்காக்சைடுன்றது அயனி தான். அப்போ C H three C H O minus C H two C H O. அப்போ படி மூன்று உருவாக்கப்பட்ட ஆல்காக்சைடு அயனியானது புரோட்டான் ஏற்றம் அடைதல். ஏன்னா இங்கே மைனஸாக இருக்குது. புரோட்டான்னா எனது ஹச் ப்ளஸ்ஸை வாங்கிக்கிறோம். ஹச் ப்ளஸ்ஸை வாங்கிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ சோடிய சோடியம் ஹைட்ராக்சைட்லேருந்து பிரிஞ்ச ஓஹெச் மைனஸு ஹச் ப்ளஸ்ஸை வாங்கிட்டு போச்சுல்ல, அந்த ஹச் ப்ளஸ்ஸை இப்போ கொடுத்துரும். கொடுத்துட்டு சோடியம் ஹைட்ராக்சைடு ஓஹெச் மைனஸ் போய் சோடியத்தோட சேர்ந்துரும், சோடியம் ஹைட்ராக்சைடு ஃபார்ம் ஆயிரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்காக்சைடு அயனியானது புரோட்டான் ஏற்றம் அடைதல்.
ஆல்காக்சைடு அயனி புரோட்டான் ஏற்றம் ஏற்றம் அடைதல். அப்போ என்ன நடந்திருக்கு? C H three C H O minus C H two C H O H O H. நீர் மூலக்கூறு இங்கே உருவான நீர் மூலக்கூறை பிரித்து போட்டிருக்கேன். இப்போ ஹச் ஹச் ப்ளஸ் ஆகவும் ஓ ஓ ஓஹெச் மைனஸ் ஆகவும் பிரியும். இந்த ஹச் ப்ளஸ்ஸு இந்த மைனஸ்னால் ஈர்க்கப்படும். அப்போ C H three C H O H C H two C H O acetaldehyde அப்படின்னு சொல்கிறோம். இதோட ஐயூபிஏசி பேர் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ரெண்டு வினைசெயல் தொகுதி இருக்குது. ரெண்டு வினைசெயல் தொகுதி இருந்தாலும் கார்பனை மையமாக கொண்ட வினைசெயல் தொகுதி ஆல்டிஹைடு தான். அப்போ இது இதுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அப்போ இங்கேருந்து தான் கார்பனோட எண்ணிக்கை போட ஆரம்பிக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்போ நாலு கார்பனோட எண்ணிக்கை அப்படின்னு சொன்னோம்னா பியூட். நாலு கார்பன் எண்ணிக்கையுடைய சேர்மத்துக்கு பேர் என்ன அப்படின்னா, நீண்ட சங்கிலியுடைய சேர்மத்துக்கு பேர் பியூட். பியூட்டில் எல்லாமே என்ன அப்படின்னா சிங்கிள் பாண்ட். அப்போ பியூட் ஏன் ஆல்டிஹைட், ஒன்றாவது கார்பனில் ஆல்டிஹைட். அப்போ ஒன்றாவது கார்பனில் தான் ஆல்டிஹைட் இருக்கும். ஆல்டிஹைடுக்கு தான் முதலிடம் கொடுப்போம். அப்போ ஒன்று அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம், நேராக ஆல் அப்படின்னு போடலாம். ஆல்டிஹைடை பொறுத்த வரைக்கும் ஆல் அல் அப்படின்னு போடணும். ஆல் இல்லை அல். அப்போ என்ன போட்டுருவோம் அப்படின்னா அல் பியூட் ஏன் அல் பியூட்டனல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மூணாவது கார்பனில் ஹைட்ராக்சி இருக்குது. அப்போ three hydroxy three hydroxy but ane al but an al அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ப்ரொனன்சியேஷன் போது பியூட் அன் அல் அப்படின்றத சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த க முழு ஃபார்மேஷனில் என்ன வரும்னா பேர் கிடைக்கும். அப்போ three hydroxy but an al, அப்போ பியூட்டனல் அப்படின்னு சேர்த்து எழுதலாம். அப்போ இந்த த்ரீ ஹைட்ராக்சி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இது பீட்டா கார்பன். அப்போ பீட்டா ஹைட்ராக்சி பியூட்டனல் அப்படின்னு சொன்னாலும் கரெக்ட். தேங்க்யூப்பா.